பிறரிடம் அடமானமாக உள்ள நமது நகைக்கு ஜக்காத்து கொடுக்க வேண்டுமான்னு கேட்குறீங்க. கேள்வி எண் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஒன்று. ஒரு ஒரு இடத்துல எழுநூற்றி இருபது கிராம் வெள்ளியோ அல்லது அதற்கு நிகரான காசு, பணம், சொத்து, பொருள் எதுவாக இருந்தாலும் சரி, அவரிடத்துல அந்த அளவுக்கான செல்வம் இருந்துச்சுன்னா அவருக்கு மீது ஜக்காத்து கடமை ஆகிரும். அதற்கு மேலே அவருக்கு எப்பெல்லாம் காசு பணம் சேருதோ, சொத்தோ பொருளோ எது வந்தாலும் அதுக்கெல்லாம் ஜக்காத்து ரெண்டரை சதவீதம் அவர் என்ன செய்யணும், கொடுக்கணும். அப்போ நகைங்கிறது ஒரு <clears throat> செல்வம் தானே. அந்த நகையை நீங்கள் வாங்கும் பொழுது உங்களுக்கு கடமையாயிரும். காசு பணம் நம்ம சம்பாதிக்கும் பொழுது நமக்கு அந்த கடமை ஆயிரும். ஜக்காத்துங்கிறது கடமை ஆகிரும். நாம் அடமானம் வைக்கிறது அப்படிங்கிறது வந்து நம்ம இன்னொருத்தர்கிட்ட கொடுத்து அதற்காக நம்ம காசு வாங்கிட்டு வருவோம். நம்ம நகை இந்த வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு காசு வாங்கிட்டு வரோம்னு வைங்களேன். ஆனாலும் கூட அது யாருடையதை நீங்கள் போய் அங்கே வச்சிருக்கிறீங்க, யாருடைய பொருளை நீங்கள் கொடுத்துருக்குறீங்க, உங்களோட தானே கொடுத்துருக்குறீங்க, நீங்கள் தானே சம்பாதிச்சிங்க. நம்மளுடைய மார்க்கத்தில் வந்து ஜக்காத் எப்போ கடமையாகும் நமக்கு சொல்லி காட்டப்பட்டிருக்குன்னா, எப்பெல்லாம் நம்மளுக்கு வருமானம் வருதோ, புதுசாக ஒன்று வருது அப்படின்னா நிசாபினுடைய அளவான அந்த எழுநூற்றி இருபது கிராம் வெள்ளிக்கு மதிப்பிலான செல்வம் உங்களிடத்தில் இருக்கக்கூடிய நிலையில் உங்களுக்கு வரக்கூடிய ஒவ்வொரு ரூபாயும், அது பொருளாக இருக்கலாம், காசு பணமாக இருக்கலாம், சொத்தாக இருக்கலாம், எல்லாத்துக்குமே வந்த நம்ம நமக்கு கிடைக்கும் பொழுதே நாம் வந்து ஜக்காத்து கூட கடமைப்பட்டுடுறோம். இன்றைக்கி வந்து நகைக்கடைக்கு போயிட்டு ஒரு பத்து பவுன் நகை வாங்கினோம்னா வாங்கின உடனேயே நாம் அதில் ரெண்டரை சதவீதம் கொடுக்கக்கூடிய கடமைப்பட்டவராக ஆகிடுறோம். அது இன்னைக்கு நம்ம கொடுக்காம நாளைக்கு கொடுத்தாலும் சரி, ஒரு வாரம் கழிச்சு கொடுத்தாலும், ஒரு மாதம் கழிச்சு கொடுத்தாலும், நாம் வந்துட்டு அது வரைக்கும் அது நம்ம மேலே கடமைங்கிற அந்த நிலையிலேயே தான் இருக்குது. எனவே நம்ம அடமானம் நாம் வைத்தாலும் சரி, நம்மக்கிட்ட நம்மளுடைய நகை தானே கொடுத்துருக்குறோம், நாம தானே வாங்கியிருக்கோம். ஜக்காத்துங்கிறது நான் வாங்கின அப்போவே நமக்கு கடமையாயிடுச்சுங்கிறனால நீங்கள் நம்ம அடமானம் வச்சாலும் அது வந்து அதற்கான ஜக்காத்துங்கிறது நாம் கொடுக்க தான் வேணும்.